ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சக்ஸஸ் மீட் இது வந்து நிறைய டிவியில் பார்த்துருக்கேன் பேப்பரில் பார்த்துருக்கேன் இன்னைக்கு இந்த மேடையில் நானும் ஒரு பாட்டாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த சக்ஸஸை டேஸ்ட் பண்ணுறதுக்கு பதினெட்டு வருஷம் ஆகிருக்கு ஸோ ரெண்டாயிரத்தி ஆறில் என்னோடய முதல் படம் ரிலீஸ் ஆச்சு ப்ளூ ஸ்டார் இந்த படத்தை பற்றி ஒரு எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான படம் ஃபஸ்ட்டு டே வந்து ரோகிணி தேட்டரில் வந்து பார்த்துட்டு வெளியே வரும்போது எனக்கு எப்போவுமே ஒரு விஷயம் இருக்குது வெளியே போகும்போது எல்லோரும் பாண்டியராஜன் சார் பையன் பாண்டியராஜன் சார் பையன் இந்த இந்த டேக்லைன் எனக்கு எப்போவுமே சந்தோஷமாக இருந்துச்சு ஒரு டைமில் என்னென்னா நமக்குன்னு ஒரு அடையாளம் கிடைக்கலையே எப்போ பார்த்தாலும் அப்பா பேர் சொல்லியே கூப்பிட்றாங்களே அப்படின்ற வருத்தம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு ப்ளூ ஸ்டார் படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது என் பேர் கூட யாருக்குமே ஞாபகம் இல்லை சாம் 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 சாம்னு சொன்னாங்க உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்போ சாமன் சொன்னோடனே மீடியா நண்பர் வந்து ஒருத்தர் சொன்னார் ஏங்க அவர் சாம் இல்லைங்க ஒரு அவங்க அவங்க அப்பா தாங்க பாண்டியராஜன் சார் அப்படின்னாங்க இந்த வார்த்தை கேட்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அண்ட் முக்கியமாக எல்லாரும் வந்து இந்த கைத்தட்டல் விசில் சத்தம் இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாரும் சொல்கிற ஒரு காமனான விஷயம் வந்து நல்லா நடிச்சிருந்தீங்க ஆக்டராக நீங்கள் இம்ப்ரூவ் ஆகியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க அது வந்து அதுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது இந்த மாதிரி கமெண்ட்ஸ் கேட்கறதுக்கு இருக்கு நான் வந்து ஃபோனில் எழுதியிருக்கேன் எதுவும் மறக்காமல் இருக்கு இல்லை இல்லைப்பா அப்பா ஃபஸ்ட்டு ரஞ்சித் சார் பற்றி சொன்னோம் ரஞ்சித் சார் வந்து மெட்ராஸ்லேருந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் மெட்ராஸ் படத்துலேருந்து சார் கூட நான் ஒர்க் பண்ணோம் அவர் படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது ஏதாவது ஒரு கேரக்டர் நமக்கு கிடைக்குமான்ட்டு நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் நிறைய படங்களில் முயற்சித்தேன் பட் நடக்கலை இன்றைக்கி ப்ளூ ஸ்டார் மூலிமா அது நடந்தது ரொம்ப சந்தோஷம் தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அடுத்து எங்கள் டேரக்டர் ஜெயக்குமார் சார் பற்றி சொல்லணும் ஃபஸ்ட்டு அவருக்கு அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேன் இந்த படத்தை நான் வந்தது எப்படின்னா சாந்தினு என்னோட நண்பன் அவனுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்கிறேன் ஏன்னா ப்ளூ படம் நடக்குது இந்த மாதிரி கிரிக்கெட் சம்மந்த நடக்குது நீலம் ப்ரொடக்ஷனில் ஒரு படம் பண்ணது சொன்னது அவர் தான் அவர் மூலயமா தான் எனக்கு இந்த படத்தில் ஐ மென்ட் டு த ஃபிலிம் ஸோ அதை சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன் தேங்க்ஸ் சொன்னு தேங்க்யூ தேங்க்ஸ் அடுத்து எல்லாரும் இப்போ வந்து கவிஞர் சாம் கவிஞர் சாம்ன்றாங்க இது வந்து சந்தோஷமாக இருந்தாலும் இது நான் எதிர்பார்க்கல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அது அதுக்கான காரணம் வந்து நான் சொல்ற கவிதைக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு தேட்டர்ல குறிப்பா எத்தனை பேருக்கு தெரியும் நீ நவம்பரில் பூத்த டிசம்பர் பூ இதெல்லாம் வந்து தேட்டரே வந்து அப்படி கை தட்டி ரசிச்சாங்க இது காரணம் வந்து ஜெயக்குமார் சாரும் தமிழ் பிரபா சாரும் தான் ஏன்னா சார் நான் என்னைக்கு சார் கவிதை சொல்லியிருக்கேன் இவங்க எழுதின அந்த கண்டென்ட நான் சொன்னதால அப்படி ரிசீவ் ஆச்சு சார் கூட ஒரு வாட்டி சொல்லியிருந்தாரு ட்விட்டர்ல ரீட்வீட் பண்ணியிருந்தாரு நான் போட்டத நடிகர்கள் வந்து ரைட்டர்ஸ் பற்றி சொல்கிறது ரொம்ப அபூர்வம்ட்டு சார் நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை சார் நீங்கள் உங்களோட எழுத்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சு தேங்க் யூ ஸோ மச் தமிழ் பிரபாண்ணா அடுத்து படத்தோட மியூசிக் டேரக்டர் அவர் இங்கே இல்லை கோவிந்த் வசந்தா சார் இன்றைக்கி வந்து இந்த சக்ஸஸ் எல்லாரும் என்ஜாய் பண்ணுறோம் ரசிக்கிறோம் பட் இந்த படத்தை பற்றி எந்த ஒரு விஷுவல்ஸும் பார்க்காம மியூசிக் வச்சு இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்த கோவிந்த் வசந்தாவுக்கு ஒரு பெரிய நன்றி ஏன்னா ரயிலின் ஒலிகள் இந்த பா பாடல் தான் எங்களுக்கு ஒரு ஒரு ஹூக்காரன் சி படத்துக்குள்ள எல்லோரும் கூட்டு வர்றதுக்கு அந்த வகையில் அவருக்கு பெரிய நன்றி அடுத்து எங்கள் டேரக்டர் ஜெயக்குமார் சார் பற்றி சொன்னோம் அசோக்கோட ஒரு வேடையில் சொன்னேன் அவரை பற்றி சொல்லணும்னா மொரட்டுத்தனமான ஒரு ரவுடி குழந்தைன்னு சொல்லலாம் அவர் ரொம்ப பியோர் அட் ஹார்ட் ஜெய் ரஞ்சித் சார் சொன்னார்டி அவன் திடீர்னு திடீர்னு கோவப்பட்டு கை விட்டுருவான்டா எப்பறம் அவங்களாம் திட்டுறானா அப்படின்னாரு சார் நீங்கள் சொல்லிதான் சார் அப்படி ஒரு கேரக்டர் எங்களுக்கு தெரியும் ரொம்ப குழந்த மாதிரி எங்களை ஹேண்டில் பண்ணார் சார் அப்படின்னு சொன்னேன் தேங்க்யூ ஜெய் சார் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் அடுத்து இந்த படத்தோட ப்ரொட்டாக அசோக் செல்வின் உண்மையிலே சொல்கிறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நான் அவரும் ஒரே வயசு தான் பட் உண்மையிலே ஒரு அண்ணன் தம்பி மாதிரி படத்தில் இருந்தமோ இல்லையோ நாங்கள் பழகும் போது இருந்துச்சு தேங்க்யூ தேங்க்யூ அசோக் ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் நடிக்கும்போது இப்போ இது என்றாலும் கொண்டாடுறோம் சந்தோஷமாக இருக்குது பட் நடிக்கும் போதே ரொம்ப எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது அசோக் தான் ஒரு ஒரு வாட்டி ஒரு சீன் நடித்து படத்தில் ஒரு ஷெடியூல் முடிஞ்ச போதும் மச்சான் அவசரப்படாத இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும் ஒரு பிரேக் கிடைக்கும் அவசரப்பட்டு எதுவும் பண்ணாத என்னை நம்பு நம்புன்னு சொன்னான் ஸோ தேங்க்ஸ் அசோக் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அவன் வந்து ரொம்ப செல்ஃபிஷான ஆக்டர் கிடையாது அவனை பற்றி மட்டும் யோசிக்க மாட்டான் கூட இருக்க ஆக்டர்ஸ் பற்றி யோசிப்பான் ஸோ எல்லாரும் பண்றாங்களான்னு தெரியல தேங்க்யூ தேங்க்யூ அடுத்து மற்ற நடிகர் நடிகருக்கு முடிச்சிடுறேன் அடுத்து எங்க அம்மா நடிச்ச லிசி மேடம் அப்புறம் திவ்யா அம்மா அவங்கள பத்தி சொல்லணும் உண்மையிலேயே எங்களுக்கு நடிக்கும் போது எங்கெல்லாம் அந்த கேரக்டர்லாம் மறந்து அப்படியே ஒரு அம்மா கிட்ட ஒரு பையன் என்ன ஒரு அஃபெக்ஷன் செலுத்த அந்த மாதிரிதான் இருந்துச்சு அம்மாவை நடிச்ச லிசி மேடம் அப்புறம் குமரவேல் சார் அப்புறம் எங்க டீம் நிறைய பேர் இருக்காங்க தருண் சோபன் நந்தகோபால் சாரி எல்லாருக்கும் பெரிய நன்றி நான் நிறைய டைம் எடுத்துக்கிறேன் நினைக்கிறேன் சாரி கைஸ் யாராவது மறந்துட்டா அப்புறம் ஆ கீர்த்தி கீர்த்தி பத்தி சொல்லணும் சொல்லுவாங்க எல்லாருக்கும் இந்த படத்தில் நிறைய கிடைச்சிச்சு அசோக் செல்வனுக்கும் பொண்டாட்டியே கிடைச்சிச்சு ஸோ தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் இந்த படத்தில் த்ரூவ்னு ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணார் எப்படி ஒரு ஒரு ஸ்டண்ட்டுக்கு ஒரு மீன் சாங்க்க்கு ஒரு கொரியோகிராஃபரோ ஸ்டண்ட்டுக்கு ஒரு ஸ்டண்ட் மாஸ்டரோ ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம்னால அவர் வந்து ஒரு பெரிய பாட்டாக இருந்தார் அவருக்கு ஒரு பெரிய நன்றி தேங்க்யூ த்ரூவ் அடுத்து ஆ எடிட்டர் எங்கள் படத்தோட படத்தோட எடிட்டர் தாங்க ஸ்ட்ரென்த்து நிறைய பேர் படம் முடிச்சுட்டு வந்து படம் சூப்பராக இருக்குது டைலாக் நல்லா இருக்குது ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் முதல் தடவை எடிட்டிங்க்காக அவ்வளோ கமெண்ட்ஸுங்க இந்த படத்துக்கு இது யாரும் எதிர்பார்க்கல ஒர்க் பண்ணுற எங்களுக்கு தெரிஞ்சும் அவரும் சொன்னார் அசோக் எப்படி ஷூட் பண்ணும் போதோ சொன்னாரோ படம் முடிச்சுட்டு விஷுவல்ஸ்லாம் பார்த்து அவர் சொன்னார் ஸோ செல்வா சார் தேங்க் யூ எங்கே இருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் கோச்சாக நினச்சா பாலாஜி பிரசாத் அவர் ஹீஸ் லைக் மை பிரதர் என்னோடய நேபர் தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச்ண்ணா சூப்பராக பண்ணியிருந்தீங்க நிறைய பேர் உங்கள் மேலே கோபமாக இருக்காங்க தேங்க்யூ சொல்லி ஓகே ஸோ மக்களே தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இவ்வளோ பெரிய ஒரு ரிசெப்ஷன் கொடுத்ததுக்கு அண்ட் முக்கியமாக நீலம் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு ஒரு பெரிய நன்றி லெமன் லீப் ப்ரொடக்ஷன்ஸ் கணேஷ் மூர்த்தி சார் சௌந்தர்யா மேம் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி ஏன்னா என்னதான் நாங்கள் நடித்து பர்ஃபார்ம் பண்ணாலும் அது கரெக்டாக மக்களுக்கு போய் சேரணும் அந்த வகையில் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அவங்க ஒரு பெரிய பாட் இந்த படத்தில் ஏன்னா கீர்த்தி சொன்ன மாதிரி அவங்க பண்ண படங்கள் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு ஒரு அவங்க லேபிள் போட்டாலே ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது நல்ல படமாக தான் இருக்கும்ன்ட்டு இந்த படம் நல்ல படம் மட்டும் இல்லாமல் ஒரு வெற்றி படமாகவும் அமைஞ்சிருக்கு தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ எவ்ரி ஒன் தேங்க்யூ தேங்க்யூ யூ டிசர்வ் ஆல் திஸ் ஸோ அடுத்து இவருக்கும் இந்த வெற்றி வந்து ரொம்ப